நாற்பது வயதுக்கு மேல் உள்ள ஒவ்வொருவருக்கும் எப்படி நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ்வது என்ற கேள்வி எழுவது இயல்பு. அதற்கான ரகசிய மருந்துகளில் இல்லை, நம் தினசரி உணவில்தான் இருக்கிறது. நாற்பது வயதுக்குப் பிறகு நீண்ட ஆயுள் பெற அனைவரும் தினமும் சாப்பிட வேண்டிய ஐந்து உணவுகள் என்ன என்பதை பார்ப்போம். ஓட்ஸ், பிரவுன் ரைஸ், பார்லி, கோதுமை போன்றவை நம் இதயத்தையும் குடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. இவை நார்ச்சத்து, வைட்டமின், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தவை. இங்கிலாந்தில் நடந்த ஆய்வு ஒன்று தினசரி இவற்றை சாப்பிடும் மக்களுக்கு இதய நோய், ஸ்ட்ரோக், டயபெட்டிஸ் போன்ற நோய்களின் அபாயம் குறைவாக இருப்பதை காட்டியுள்ளது. அடுத்ததாக முந்திரி, வால்நட், பிஸ்தா போன்ற பருப்பு வகைகள் நம் உடலுக்கு நல்ல கொழுப்பு, புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அளிக்கின்றன. கீரைகள், பேரிக்காய் வகைகள், புரோகோலி, காலிஃபிளவர் போன்ற காய்கறிகள் நம் செல்களை வயது காரணமாக பாதிக்காதபடி பாதுகாக்கும் சக்தி வாய்ந்தவை. சால்மன், மேக்கரல், சார்டைன் போன்ற மீன்களில் உள்ள ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலம் இதயத்தையும் மூளையையும் பாதுகாக்கும் இயற்கை மருந்தாகும். பயறு, கடலை, கொண்டைக்கடலை, பட்டாணி போன்றவை மிக சிறந்த தாவர அடிப்படையிலான புரதம் மற்றும் நார்ச்சத்தினை வழங்குகின்றன.